வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Investment Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் 2025க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 6282ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனோடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் செல் ஜோன் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. பட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப லோவாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ இருக்கிறதுனால இவங்க கடன் இல்லாத கம்பெனி. பிஇயை பொறுத்த வரைக்கும் 101ன்னு இருக்கு. இது நம்மளுக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் 0.9 இருக்கு. இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிங்கிறதுனால பெரும்பகுதி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூ வச்சு நம்ம எடுக்கணும். ரெண்டாவது இவங்களுடைய ரெவென்யூ, அதாவது இவங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் அப்படிங்கிறது இவங்களுடைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய கம்பெனியில் வந்து டிவிடெண்ட் கொடுக்கறதோ இல்லை இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறதோ இல்லாட்டி ராயல்ட்டி கிடைக்கிறதோ அதை மாதிரியான பேமெண்ட் ரிசீவர் தான் இவங்களுடைய ரெவென்யூவாக இருக்கும். அப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் most probably majority of the revenue வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவல் புக் க்ளோசிங், அதாவது ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது எல்லா கம்பெனியும் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது இவங்க எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் இவங்களுக்கு ரெவென்யூ வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்போ நடுவில் வரக்கூடியதுல சில நேரங்களில் இவங்க வந்து ஸ்டாக்ஸை வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது குவார்டர்லி ரெவென்யூ வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ இதனால தான் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா இந்த ஜூலை செப்டம்பரை ஒட்டி இவங்களோட இன்கம் வந்து கூடுறதுக்கு வரும். அதுக்கப்புறம் மிச்ச நேரங்களில் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கம்மியாக வர்றதுக்கும் இதுதான் காரணம். இப்போ இவங்களோட இது Q4 result அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவான profit and loss account annualised ஏற்றி விட்டுருக்குறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது இவனுடைய ரெவென்யூ வந்து 305ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 80 கோடி ரூபா கம்மி. நெட் ப்ராஃபிட் 312ன்னு இருக்கு. அது போன தடவை காட்டிலும் 73 கோடி ரூபா கம்மியாக இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் பார்க்கும்போது 61.68ன்னு இருக்கு. இது நம்ம போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு. இப்போ இவனோடதுல நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துப்போம். குவார்டர்லி ரிசல்ட்ல இயர் ஆன் இயருங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 37% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 71% குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு வரும்போது நல்ல லீடு எடுத்திருக்கிறான். ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ 16.6 இருக்கு. போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 13 கோடி ரூபா கூட, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4 மடங்கு 5 மடங்கு 4 மடங்கு கூடி இருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது.
அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 19.6 இருக்கு. போனது குவார்டர்ல 19.6, இந்த குவார்டர்ல 37.7ன்னு இருக்கு. கிட்டத்தட்ட நெட் ப்ராஃபிட் டபுள் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குவார்டர்ல 7.5ன்னு இருக்கு, போன குவார்டர்ல 3.9, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு டபுள் ஆயிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். 92% வந்து இபிஎஸ் Q to Q growth இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இவனுக்கு வந்து ஜூன் செப்டம்பர் தான் இவனுடைய ரெவென்யூ வரும், ப்ராஃபிட் நிறைய வரும் அப்படிங்கிறதுனால அடுத்த குவார்டர்ல இருந்து அடுத்த ரெண்டு குவார்டருக்கு மேலே பூஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்போ வரைக்கும் இபிஎஸோட டிடிஎம் வந்து நமக்கு கொஞ்சம் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. இவனுக்கு அடுத்த குவார்டர்ல இருந்து வரும், கொஞ்சம் மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக கரெக்ட் ஆகாம இருக்கோ அப்படின்னு நான் என்னுடைய பார்வை. இல்லை கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா அது வாட்டோ பண்ணி இறக்கி விட்டுருவாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல வந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.22% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த எம்எஃபோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 குவார்டரா 0.01% ஒவ்வொரு குவார்டர்லையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்கிறத நம்மளால இங்கே பார்க்க முடியுது. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 6145, fair price 2922, current price 6283. Fair price current ப்ரைஸோட ratio 2.14ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இப்போ இது வந்து Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால நேரடியாக இபிஎஸோட டிடிஎம் பார்க்குறோம். 61.7ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 15.4. இன்ஃபரன்ஸ் வந்து நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 25.9. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 15 இருக்கு. அப்படின்னா இறங்கணும்ல, இறங்காம இவன் வந்து சஸ்டைன் பண்ணி நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்த குவார்டர்ல இவனுடைய இன்கம் வந்து வர்றதுக்கு கூட வர்றதுக்கு, அதாவது இபிஎஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது அவனோட ட்ரெண்ட்ல இருந்து நமக்கு தெரியுது, பேட்டர்ன்ல இருந்து தெரியுது. அதனால வெயிட் அண்ட் சி அப்ரோச் பண்றாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கிறோம். இல்லை கீழே அடிச்சு விடுவோம் அப்புறமா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இறக்க போறாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இவனுடைய நார்மல் பிஹேவியர், நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் ப்ரொஜெக்டட் இபிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்க்கும்போது இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 4154ல இருந்து 5845ங்கிற லெவல் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா இவன் அதை தாண்டி ஒரு 500 ரூபா அதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். நம்ம எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிறது எப்படின்னாக்க S4ல இருந்து பிபி பிரேக் பாயிண்ட் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவன் எப்படி இதை உடச்சு போறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஆனால் டக்கு டக்குன்னு ஏறிடுவான். ஏறினாலும் பயங்கரமா ஏறிடுவான், இறங்கினாலும் ரொம்ப பயங்கரமா இறங்குவான். S4க்கு கீழே வந்து நான் ரெண்டு சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது வந்து நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக இறங்கினால் இந்த ரீஜனை வந்து காண வாய்ப்பு இருக்குங்கிறது பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து கீழே வந்து S4லேருந்து நம்ம முதல்ல மேலே படிச்சிருவோம், அதுக்கப்புறமா கீழே எடுப்போம். S4 வந்து 5570லேருந்து 6098. சப்போஸ் S4க்கு கீழே சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் இறங்கினான்னா 4150லேருந்து 4870ங்கிறது ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்கு. 3350லேருந்து 3538ங்கிறது இன்னொரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்கு. இப்போ இவன் S4க்கு மேலே தான் இருக்கிறான். ஸோ இப்போ S4ஐ உடச்சி மேலே போகும்போது S3 6567லேருந்து 7155, S2ஓட ரேஞ்சு 7676லேருந்து 8328, S1ஓட ரேஞ்சு 8904லேருந்து 9622. அதுக்கப்புறம் அதை உடச்சி மேலே போறான்னாக்க BP 10,256லேருந்து 11,044. இப்போ இவன் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கம்பெனிஸ் எந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி இது மேலே ஏறும். அதே மாதிரி அவங்களுடைய இவி வேல்யூ ஏறும்போது இவங்களோட இவி வேல்யூ ஏறும்போது அப்பவும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.